ஏப்ரல் பதினாறு இருபது இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் ஒன்று எட்டு. என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. Today's Bible verse, Proverbs one eight. Hear, my son, your father instruction and forsake not your mother's teaching. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கிற ஏசப்பா, இன்றைக்கு கூட நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளே, நம்ம பெற்றோர் சொல்கிறத கேட்டு அதன்படி நாம் நடக்கணும். அப்படி நடந்தோம்னா நமக்கு அநேக நன்மையான காரியங்கள் நடக்கும். ஏசப்பா, இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறாப்பா. பெற்றோர் சொல்படி நடக்கணும், அதுக்கு எதிர்த்து பேசக்கூடாது. நம்ம பெற்றோர் சொன்னால் நமக்கு நன்மையாக தான் இருக்கும் என்று எண்ணம் எங்களுக்குள்ள வரணும். ஏசப்பா, இந்த ஞானத்தை எங்களுக்கு தாங்க. எங்களுடைய நேரங்களை டிவிக்கும் ஃபோனுக்கும் வீணாக்காதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. எங்களை அடிமை பத்துற அந்த சத்ரு மேலே உங்கள் கரத்தை பலமாய் வைங்கப்பா. இனி எங்கள் சத்ரு எங்களை ஆறுதல் செய்யாதபடிக்கு எங்களோட செவிகளை அந்த சத்ருவுக்கு சாய்க்காதபடி எங்களை பாதுகாத்துக்கொள்ளுங்க. உமக்கு கீழ்ப்படிந்து, பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வழிநடத்துறபடி நாங்கள் நடக்கணும் அப்பா. எங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் துதிங்க, ஜெபிங்க. ஏசப்பாக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்களை அடிமைப்படுத்துகிற எல்லா காரியங்களிலிருந்து இன்றைக்கு நம்ம ஏசப்பா நமக்கு விடுதலை கொடுப்பாரு. விசுவாசத்தோட ஜெபிங்க. ஏசப்பா, இன்றைக்கு என்னோட கூட ஜெபித்த ஒரு சில பிள்ளைங்களுக்கும் விடுதலை கொடுத்தீரே, உமக்கு நன்றி. ஆமேன்.